நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான Vijay நேற்று கரூரில் பிரச்சாரம் செய்தபோது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை நாற்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் உயிரிழந்த நாற்பது பேரில் திண்டுக்கல்லைச் சேர்ந்த தாமரை கண்ணன் என்பவரும் ஒருவர். அவருக்கு கடந்த பத்து மாதங்களுக்கு முன்புதான் திருமணம் நடைபெற்ற நிலையில் கடந்த வாரம் மனைவிக்கு வளைகாப்பு நடத்திய தகவல் வெளியாகி சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு அருகே உள்ள ஒத்தம்பட்டியைச் சேர்ந்தவர் தாமரை கண்ணன். வயது இருபத்தி ஆறு ஆகிறது. இவர் கரூரில் தங்கி இன்டீரியர் டெக்கரேஷன் நிறுவனத்தில் தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். தாமரை கண்ணனுக்கு கடந்த பத்து மாதங்களுக்கு முன்பு திருமணமாகியுள்ளது. அவரது மனைவி தீபா தற்போது ஒன்பது மாத கர்ப்பிணியாக உள்ளார். கடந்த மாதம் தீபாவிற்கு வளைகாப்பு முடிந்து சேவைக்காரன் பட்டியில் உள்ள தனது தாய் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். இந்த நிலையில்தான் தாமரை கண்ணன் நேற்று கரூரில் நடைபெற்ற Vijayயின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்ள சென்றார். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி தாமரை கண்ணன் பரிதாபமாக பலியானார். இறந்த தாமரை கண்ணனின் உடல் இன்று ஒத்தம்பட்டியில் உள்ள மயானத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அவரின் உடலுக்கு உறவினர்களும் ஊர் மக்களும் கதறி அழுதபடி அஞ்சலி செலுத்தினர். ஊரிலிருந்து வந்த நிறைமாத கர்ப்பிணியான தீபா தனது கணவரின் உடலை பார்த்து கதறி அழுது மயங்கி விழுந்தார். இந்த காட்சி காண்போரை கண்கலங்க வைத்தது. Vijay பிரச்சாரத்திற்கு சென்று கூட்ட நெரிசலில் சிக்கி கூலி தொழிலாளி பலியான சம்பவத்தால் ஒத்தப்பட்டி கிராமமே சோகத்தில் மூழ்கியுள்ளது. அதேபோல திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியாம்பாறை அருகே வடக்கு தாளிப்பட்டியை சேர்ந்தவர் சங்கர் கணேஷ். அவருக்கு வயது முப்பத்தி ஐந்து ஆகிறது. அவரது மனைவி மல்லிகா. இவர்களுக்கு பூதிகா என்ற பதிமூன்று வயது மகளும் பதினோரு வயதில் பூமிநாதன் என்ற மகனும் உள்ளனர். சங்கர் கணேஷ் கரூரில் தனியார் பின்னலாடை நிறுவனத்தில் டெய்லராக வேலை பார்த்து வருகிறார். தினமும் வீட்டிலிருந்து பேருந்து மூலமாக Karur வேலைக்கு சென்று வருகிறார். இந்த நிலையில்தான் நேற்று கரூரில் Vijayயின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டார். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார். ஊருக்கு கொண்டுவரப்பட்ட அவரின் உடலுக்கு உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினர் அஞ்சலி செலுத்தினர். வேலைக்கு சென்ற தொழிலாளி வீட்டிற்கு பிணமாக வந்ததால் வடக்கு தாளிப்பட்டி கிராமமே சோகத்தில் மூழ்கியுள்ளது. அதைத் தொடர்ந்து இறந்த இருவரின் உடலும் மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது.
Subscribe to Oneindia and never miss an update.